தழுதாழையை எப்படி நம்ம இந்த முடக்குவாதத்தை முற்றிலுமா குணப்படுத்த, வலிகளை கட்டுப்படுத்த, ஜாயிண்ட் பெயின்ஸை கம்ப்ளீட்டா குறைப்பதற்கு பயன்படுத்தணும் அப்படின்ற வழிமுறை பற்றியும் அதற்கான உணவு பத்தியம் பற்றியும் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
முடக்குவாதத்தை முடக்கி போடக்கூடிய ஒரு மருந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். Herbal medicine for joint pain. ஏன்னா இன்னைக்கு எவ்வளோ ஸ்டெராய்ட்ஸ் போட்டாலும் சரி, இல்லை அதை இன்ஜெக்ஷனாகவே பெயின் கில்லர் எடுத்துக்கிட்டாலும் சரி, வலிகள் முடக்குவாதத்தில் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸாக இருக்கட்டும், ஈஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸாக இருக்கட்டும், வலிகள் மட்டுப்படுவது கிடையாது. அதனால் முட்டியில் இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாம் தேய்மானம் அடைஞ்சு நீ Arthritis காரணமாக ஆப்ரேஷன் செய்து கொண்டோம் உடலில் இருக்கக்கூடிய ஜாயிண்ட் டு ஜாயிண்ட் வலிகளை நிறுத்த முடியாமல் ஒரு மிகப்பெரிய பூதாகரமான உடல் எலும்புகளை பாதிக்கக்கூடிய ஒரு நோயாக இன்று Arthritis.